Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போறது ஒரு போயம் don't quit. இது ஜென்ரல் இங்கிலீஷ் செகண்ட் செமஸ்டர்ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்கக்கூடிய first topic. Before we get into the class, a kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So இந்த போயம் வந்து யூனிட் 1ல ஃபர்ஸ்ட் டாபிக்காக அமைஞ்சிருக்கு. இதை எழுதியிருக்கிற போயட் பேரு எட்கர் ஏ கெஸ்ட். ஸோ அவரோட ஃபுல் நேம் பாருங்க, Edgar Albert Guest. He was born on 20th August 1881 and he died on 5th August 1859. Okay, he was a British born American poet who came to known as the people's poet. Okay, இவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிரிட்டன்ல பிறந்திருக்கிறாரு, ஆனா அமெரிக்கன் சிட்டிசனா வாழ்ந்திருக்கிறாரு. அதனாலதான் பிரிட்டிஷ் பார்ன் அமெரிக்கன் போயட் அப்படின்னு சொல்றாங்க. இவரை பீப்புள்ஸ் போயட்னு பேசுவாங்க. ஏன்னா எவ்ரிடே லைஃப் பத்தி நிறைய விஷயங்கள் அவரோட போயம்ஸ்ல இருக்கிறதுனால அவரை பீப்புள்ஸ் போயட் அப்படின்னு சொல்றாங்க. His poems often had an inspirational and optimistic view of everyday life. So everyday life பத்தி பேசுறப்போ ரொம்ப இன்ஸ்பைரிங்கா பேசுவாரு. ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமா மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி இருக்கும் இவரோட போயம்ஸ். மோட்டிவேஷனலா இவரோட போயம்ஸ் அமைஞ்சிருக்கும். இப்போ நம்ம டெக்ஸ்டுக்குள்ள போகலாம். டெக்ஸ்ட் இந்த எபிசோட்ல டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணி ஃபுல்லாக உங்களுக்கு மீனிங் கொடுத்துருவேன். போயமை ரீட் பண்ணி மீனிங் கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா ஒரு எஸ்ஸேயும் கொடுத்துருக்கேன், அதுக்கும் மீனிங்கோட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். When things go wrong, as they sometimes will, when the road you are trudging seems all uphill, when the funds are low and the debts are high, and you want to smile but you have to sigh, when care is pressing down a bit, rest if you must, but don't you quit. இப்படிதான் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா அமைஞ்சிருக்கு. இந்த போயமோட இது பாருங்க, டைட்டில் பாருங்க, don't quit. இதுக்கு முதல் மீனிங் பார்த்துடலாம். டோன்ட் குவிட்னா வெளியேறாதேன்னு அர்த்தம். ஓகே, குவிட்னா வெளியேறுன்னு அர்த்தம். டோன்ட் குவிட்னா வெளியேறாதே அப்படின்னு அர்த்தம். டோன்ட் குவிட்னு அவர் யார சொல்றாரு அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனையும் சொல்றாரு. அதாவது லைஃப்ல வந்து நம்ம நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா? சேலஞ்சஸ், சவால்கள் நிறைய வரும். அப்போ சவால்கள் சந்திக்கிறப்போ பயப்படாத, அஞ்சாத, தைரியமா ஃபேஸ் பண்ணுங்கிறாரு. அந்த நேரம் அதை விட்டுட்டு பயந்துட்டு ஓடிராத, சவாலை சமாளிக்க முடியாம திணறாத, அதனால ஒரு விஷயத்த டிராப் பண்ணாத, விட்டுடாத அப்படின்னு சொல்றதுதான் இந்த போயம் don't quit. அதை தான் அவரு அழகா சொல்றாரு. When things go wrong, நீ செய்யற செயல்கள் வந்து நம்ம நிறைய சமயம் நம்ம ஒண்ணு நினைச்சு செய்வோம், அது வேற மாதிரி தப்பா நடக்கும். அப்போ தவறா ஒரு செயல் நடக்கும் பொழுது, நாம் எதிர்பாராத விதமா நடக்கும் பொழுது, as they sometimes will, அது அப்படித்தான் நடக்கும். ஓகே, நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் எல்லாம் நடக்கிறது இல்லை, அது எப்படி நடக்கணுமோ அப்படித்தான் நடக்கும். When the road you are trudging seems all uphill, நீ நடக்கும் பாதை அப்படியே அப்ஹில்லா இருக்கு. அப்ஹில்னா என்ன? மலை. மலையை நோக்கி நடக்கிறோம், ஒரு ஒரு ஸ்டீப்பான ஒரு மலையில நடக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது இல்லையா? பயங்கரமா மூச்சு வாங்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு ஸ்டீப்பான ஒரு ரொம்ப ஸ்டீப்பா இருக்க மலையில ஏறுறதுன்னா ரொம்ப மூச்சு வாங்கும் இல்லையா? அது மாதிரி இருக்குமா சிலப்ப லைஃப் வந்து பயங்கர கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறார். When the funds are low and debts are high, உன்கிட்ட இருக்க கேஷ் ரொம்ப கம்மியா இருக்கு, உன்கிட்ட செலவுக்கு காசு இல்லை, ஆனா கடன் அதிகமா இருக்கு. இது எத்தனை பேர் லைஃப்ல நடந்துட்டு இருக்கு இன்னைக்கும் இல்லையா? ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப குறைச்சலா இருக்கு, டெட்ஸ் கடன் வந்து அதிகமா இருக்கு. And you want to smile but you have to sigh. அந்த நேரமும் ஆனா நீ என்ன நினைக்கிற, சமாளிக்கணும், சிரிச்சு சமாளிக்கணும்னு நினைக்கிற, ஆனா உனக்கு சிரிப்பு வரல, நீ அங்க சை தான் பண்ண முடியுது, சைனா பெருமூச்சு தான் விட முடியுது, கஷ்டப்பட்டு ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாஷன்ல, ஒரு விரக்தியில, ஒரு எல்லாம் முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு தான் வருது. நீ சிரிக்கணும்னு நினைச்சாலும் சிரிக்க முடியல. When care is pressing down a bit, அப்போ உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் உன்னை சேர்ந்து அமுக்கிக்கிட்டு இருக்கு. Rest if you must, அந்த மாதிரி நேரத்துல உனக்கு தேவைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. But don't you quit, ஆனா வெளியேறாத, உடனே அந்த விஷயத்தை விட்டுட்டு வெளியே போயிடாத. இப்போ நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஓகே, ஸோ உங்களுக்கு ரொம்ப நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு உடனே அதை Quit பண்ணிடாதீங்க. அதுல இன்னும் கொஞ்சம் என்ன பண்ண முடியும்னு பாருங்க. ஒரு விஷயத்த சவாலா எடுத்து செய்யறீங்க, அந்த இடத்து போயிட்டு இருக்கிறப்பவே ஐயோ இத நம்மால முடியாதுன்னு நினைச்சு Quit பண்ணாதீங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அந்த சமயம் ரொம்ப கஷ்டமா இருந்தா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க, ஆனா Quit பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. Okay? Life is square with its twists and turns, as every one of us sometimes learns, and many a fellow turns about when he might have won had he stuck it out. இதுதான் செகண்ட் ஸ்டான்ஸா. செகண்ட் ஸ்டான்ஸா பார்த்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கு. Life is square with its twists and turns அப்படின்னா லைஃப் வந்து ஒரு ஸ்கொயர் அப்படின்னு சொன்னா விசித்திரமானதுன்னு அர்த்தம். வாழ்க்கை வந்து ரொம்ப விசித்திரமானது, நிறைய ட்விஸ்டும் டர்ன்ஸும் இருக்கும், அப்ஸும் டவுன்ஸும் இருக்கும். நம்ம நினைக்காத நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில நடந்துட்டே இருக்கும். சினிமாவோட ரொம்ப விசித்திரமா இருக்கும் வாழ்க்கை. As every one of us sometimes learns, நம்மளுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பேர் அதை கத்துக்குவோம். ஐயோ வாழ்க்கையில எத்தனை விஷயம் இருக்கு அப்படின்றத வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லித்தரும். And many a fellow turns about when he might have won had he stuck it out. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ ஒரு சவாலை சந்திக்க முடியாம விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க அதுக்கப்புறம் நினைப்பாங்க, ஐயோ அதை கொஞ்ச நேரம் அந்த சமயம் வந்து கொஞ்சம் நம்ம தாங்கி பிடிச்சிருந்தோம்னா நம்ம அதை ஜெயிச்சிருப்போமோன்னு பின்னாடி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஓகே, அந்த கடைசி நேரம் நெக் ஆஃப் the moment சவால்களை சமாளிக்க முடியாம நான் பாட்டுக்கு Quit பண்ணிட்டேன், அந்த நேரம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருந்தேன்னா நான் ஜெயிச்சிருப்பேன்னு நினைப்போம். அது வந்து பின்னாடி நினைப்போம். அப்போ and many a fellow turns about when he might have won had he stuck it out அப்படிங்கிறாரு. அப்ப நிறைய மெனி அ ஃபெலோனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, டர்ன்ஸ் அபவுட் திரும்பி புறமுதுகிட்டுறாங்களாம், ஓடி போயிடுறாங்களாம். When he might have won had he stuck it out, அவன் ஜெயித்திருப்பான் அவன் விடாப்பிடியாக நின்றிருந்தால் அப்படிங்கிறாரு. ஸ்டக் it out அந்த இடத்துல ஒட்டிட்டு நின்றிருந்தா அவன் ஜெயிச்சிருப்பான். ஆனா என்ன பண்றான், தோல்வி பயத்தினால அவன் விட்டுட்டு ஓடிடுறான். அவன் மட்டும் ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல நின்றிருந்தானா ஜெயிச்சிருப்பான் நிறைய பேரு அப்படின்னு சொல்றாரு ஒரு சவால்ல. Don't give up though the pace seems slow, you may succeed with another blow. Often the goal is nearer than it seems to a faint and faltering man. இதுதான் அடுத்த stanza. Don't give up though the pace seems slowனா give up பண்ணாதீங்க. Don't give upனா என்ன, விட்டு விடாதீர்கள். உங்களோட சவால்களை ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை விட்டுறாதீங்க. Though the pace seems slow, நீங்க போற பாதை ஸ்லோவா இருக்கலாம், நீங்க எடுத்து வைக்கிற அடிகள் ஒவ்வொன்றும் மெதுவா போகலாம். You may succeed with another blow, இன்னொரு ஒரு அடி வாங்குனீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்கிறாரு. ஓகே, ஃபெயிலியர் வர வர சக்சஸ் வந்து கண்டிப்பா வந்துரும், பக்கம்தான் இருக்குங்கிறாரு. Often the goal is nearer than it seems to a faint and faltering man. நிறைய பேர் அந்த அப்படியே மயக்க நிலையிலனா என்ன, ஐயோ தோல்வி பயத்துல இருப்பாங்க, ஐயோ நம்ம தோத்துறதான் போறோம்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க கோல் பக்கத்துலதான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் அந்த கடைசியில அந்த ஒரு கொஞ்சம் தாங்குற சக்தியும் விடாமுயற்சியும், அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன பேருனா பெர்சிவியரன்ஸ்ன்னு பேரு, ஒரு அழகான நேம் அது, விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சி மட்டும் இருந்துட்டா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. அப்போ கோல் பக்கத்துலதான் இருக்கும், அந்த நேரத்துல நீங்க தள்ளி போயிடாதீங்க, விட்டுட்டு போயிடாதீங்கிறாரு. Often the struggler has given up when he might have captured the victor's cup. அப்ப விக்டர்ஸ் கப் அங்கதான் பக்கத்துல இருக்கு, கப்பு கோப்பை இருக்கு. ஆனா அந்த பக்கத்துல வந்து அந்த ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, போராடி வந்திருப்பீங்க, கப்பு பக்கத்துல வந்து விட்டுருவீங்க. And he learned too late when the night came down how close he was to the golden crown. இதுவே அவனுக்கு வந்து பின்னாடி தான் தெரிய வரும், how close he was to the golden crown. அந்த பொன்னாலான அந்த அது என்ன சொல்லுவாங்க, கிரவுன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரவுன் வந்து அரசனுக்கு வச்சிருப்பாங்க இல்லையா முடி, அந்த எஸ், அதுக்கான தமிழ் மீனிங் வந்து கிரீடம். அந்த கிரீடம், அந்த பொன்னாலான அந்த கிரீடம் வந்து ரொம்ப நெருக்கத்துல வந்து இருக்கும். அதாவது அவங்க தலைமையில வந்து விழுக போகுது, அந்த நேரம் Quit பண்ணிருப்பாங்கிறாரு. இதெல்லாம் வந்து பின்னாடிதான் உங்களுக்கே தெரிய வரும். ஐயோ கடைசியில கொஞ்சம் நம்ம தாக்கு பிடிச்சிருந்தோம்னா அந்த கோல்டன் இது கிரவுன் நம்மளுக்கு வந்திருக்குமே, அந்த சக்சஸ் நம்மளுக்கு வந்திருக்குமே, அந்த விக்டரி கப்பை நம்ம பிடிச்சிருப்போமே அப்படின்னு பின்னாடி உணர்வோம். அதனால என்ன பண்ணுங்க, அந்த கடைசி நேரம் கொஞ்சம் விடாமுயற்சியோட இருங்க அப்படின்னு சொல்றாரு. Success is failure turned inside out. The silver tint of the clouds of doubt. சக்சஸ்ங்கிறது என்னன்னா ஃபெயிலியரை திருப்பி போட்டு அதுதான் சக்சஸ் அப்படிங்கிறாரு. ஃபெயிலியர்ஸ் தான் ஆரம்பத்துல வரும், அது கொஞ்ச நாள் அது சக்சஸா மாறும். நீ முயற்சி எடுத்தேன்னா கண்டிப்பா சக்சஸ் வரும். ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தா ஃபெயிலியர் தான். அப்போ நீ ஒரு விடாமுயற்சியோட உன்னோட பெர்சிவியரன்ஸ், அந்த விடாமுயற்சி இருக்கு, நீ உன்னோட முயற்சியில வந்து தொய்வில்லாம இருக்க அப்படின்னா சக்சஸ் கண்டிப்பா வரும். தோல்வி வந்து திருப்பி உனக்கு சக்சஸ் கொடுக்கும். The silver tint of the clouds of doubt. இப்போ ஒரு அப்படியே இருண்ட மேகங்கள் இருக்கு, அதுக்கு பின்னாடி திடீர்னு என்ன ஆகும், விலகி அந்த ஒரு சின்ன சில்வர் டிண்ட் தெரியுதுன்னா அந்த பின்னாடி அந்த கிளியர் ஸ்கை வந்து தெரியுமா. அது மாதிரி அந்த இருண்ட மேகங்கள் விலகணும்னா அப்படியே பின்னாடி என்ன இருக்கும், ஒரு தெளிவான இது கிடைக்கும், வானம் இருக்கும். அது மாதிரி தான் ஃபெயிலியர் வந்து கடந்து போயிரும், அப்புறம் சக்சஸ் உனக்கு நிற்குங்கிறாரு. And when you can never tell how close you are, it may be near when it seems afar. நீ நினைச்சிட்டு இருப்ப it is afar நினைப்ப, ரொம்ப தூரத்துல இருக்குன்னு, ஆனா உனக்கு தெரியாது. You never can tell how close you are. உனக்கு பக்கத்துலதான் அது இருக்கும், உனக்கு தெரியாது. நீ நினைச்சிட்டு இருப்ப அது ஃபார்வே இருக்குன்னு. So stick to the fight when you are the hardest hit. இந்த டூ லைன்ஸ் ரொம்ப நல்லா இருப்பாங்க. So stick to the fight அப்படிங்கிறாரு. அதனால நீ ஃபைட் பண்றப்போ, அதாவது சவால்களை நோக்கி நீ போராடுறப்போ ஸ்டிக் டு the fight, இருக்கு பிடிச்சுக்கோ, நீ வந்து விட்டுட்டு போகணும்னு நினைக்காத, ஃபைட் பண்ணு, விடாம ஃபைட் பண்ணு. When you are hardest hit, உன்னை வேகமா அதை அடிக்கிறப்ப இருக்க பிடிச்சுக்கோங்கிறார். It is when things seems worst you must not quit. அந்த கடைசியில உனக்கு விக்டரி வர்றப்பதான் உனக்கு பெரிய அடி விழுகிற மாதிரி இருக்கும், ஆனா நீ வந்து Quit பண்ணாதான் நீ கண்டிப்பா ஜெயிப்ப அப்படிங்கிறார். ஓகே, ஸோ முயற்சியோட நீ வந்து உன்னோட வேலைகளை விடாமுயற்சியோட பண்றப்போ கண்டிப்பா உனக்கு சக்சஸ் தேடி வரும் அப்படிங்கிறது தான். உன்னோட செயல்கள் கரெக்டா இருந்ததுன்னா, நீ வகுத்த பாதை, நீ செல்ற பாதை சரியா இருந்ததுன்னா, விடாமுயற்சியும் சேர்ந்திருந்ததுன்னா சக்சஸ் ஆரம்பத்துல ஃபெயிலியர் வந்தாலும் கண்டிப்பா பெரிய சக்சஸ் உன்னைய தேடி வரும். அதனால வெளியேறாத, விட்டுட்டு போயிடாத, பாதியில விடாத, இந்த மாதிரி விஷயங்கள் தான் don't Quit. Okay, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லணும்னா படிக்கிறப்போ நிறைய ஹார்டா ஃபீல் பண்ணுவீங்க, உடனே பாதியிலேயே நமக்கு படிப்பு வராதுன்னு தான் நினைக்காதீங்க. கண்டிப்பா படிப்பு நல்லா வரும். It would be a great success to you. இந்த படிப்பு பின்னாடி நினைச்சு பார்ப்பீங்க, அன்னைக்கு மட்டும் நம்ம விட்டுருந்தோம்னா இவ்வளோ பெரிய பொசிஷன்ல நம்ம வந்து உட்கார்ந்துருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் விடாமுயற்சியோட படிச்சீங்கன்னா கண்டிப்பா பெரிய சக்சஸ் உங்களுக்கு இருக்கும். பெரிய பெரிய போஸ்டிங்ஸ்க்கு சாதாரண வீட்டுல படிச்சு பெரிய ஆளுங்களான பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்ட நிலையில படிச்சு பெரிய பெரிய பொசிஷன் போனவங்களாம் இருக்காங்க. ஸோ Quit பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இது மூலமா அவர் கொடுக்குற ஒரு மெசேஜ்.
இப்போ நம்ம எஸ்ஏக்குள்ள போலாம். The poem Don't Quit, இதுக்கான இன்ட்ரோடக்ஷன் பாருங்க. The poem Don't Quit is about staying strong during tough times. அப்போ ரொம்ப கஷ்டமான நேரத்திலையும் ஸ்ட்ராங்கா இருக்கிறத பத்தி பேசுறது தான். அதாவது மனசை வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது தான் Don't Quit poem. It encourages readers to keep trying even when life feels difficult. So அது ரீடர்ஸ் என்ன சொல்லுது? ட்ரையிங், கீப் ட்ரையிங், முயற்சி செய், முயற்சி செய், அது திருவினையாக்கும்னு சொல்லுது. ஓகே, லைஃப் வந்து டிஃபிகல்ட்டா தெரியும், ஆனாலும் விடாமுயற்சியோட இருங்குது. The poet uses simple examples and strong words to give hope and motivation. ரொம்ப சிம்பிளான போயம் தான், ஆனா அது மூலமா அவர் பயங்கர ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு, மோட்டிவேஷன் கொடுத்திருக்காரு. சிம்பிள் எக்ஸாம்பிள்ஸ் மூலமாகவும் ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் மூலமாகவும் ஹோப்பும் மோட்டிவேஷனும் கொடுத்திருக்காரு. The message is clear. ரொம்ப கிளியரான ஒரு மெசேஜ் தான். நெவர் கிவ் அப், விட்டுடாத, Quit பண்ணாத. Because success is closer than you think. வெற்றிங்கிறது நீ நினைக்கிறத விட பக்கத்துல தான் இருக்கு. நீ ரொம்ப தூரத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்ப, ஆனா அது பக்கத்துல தான் இருக்கு. விடாமுயற்சியோட இரு, கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றது தான் Don't Quit. Life's challenges. The poem begins by describing life struggles. It talks about problems like low funds, hard work and feeling tired. So இந்த poem பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்ல இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் பத்தி எல்லாமே பேசுது. ஃபண்ட்ஸ் லோவா இருக்கும், அதிகமா டெட் அப்படின்னு சொன்னா கடன் இருக்கும், ஹார்ட் ஒர்க் நீங்க பண்ணுவீங்க, ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க, ஒரு கட்டத்துல ஐயோ முடியலன்னு நினைப்பீங்க. These are things everyone faces. அது ஒருத்தருக்கானது மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்க எல்லா மக்களும் இதை ஃபேஸ் பண்றாங்க. யார் அதை வந்து முறியடிக்கிறானோ அவன் தான் ஜெயிக்கிறான். The poet compares life to walking uphill where each step feels heavy. அப்போ மேல் நோக்கி நடக்கிறப்போ, ஒரு ஸ்டீப்பான ஒரு பாறை மேலேயோ ஒரு மலை மேலேயோ நடக்கிறப்போ ஒவ்வொரு அடியும் நம்மளுக்கு மூச்சு வாங்கும், கஷ்டமா இருக்கும். Okay, but advice is to take a break if needed, not to quit. ஆனா என்ன சொல்வாரு, உனக்கு தேவைன்னா ஒரு பிரேக் எடுத்துக்கோ, ஒரு சின்னதா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஒரு சின்ன ஒரு ஹாலிடே ட்ரிப் எங்கேயாவது போயிட்டு வா, இல்ல மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, ஒரு 4 நாள் ஒரு மெடிடேட் பண்ணி ஏதோ ஒரு வகையில உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிரேக் எடுத்துக்க, Quit பண்ணாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Okay, the importance of perseverance. Perseverance அப்படின்ற வார்த்தை ஆல்ரெடி சொன்னேன், விடாமுயற்சி அப்படிங்கிற வார்த்தைக்கானது தான் பெர்சிவியரன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்வோம். அதோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி அடுத்து சொல்றாரு. The poet reminds us that many people give up just before they succeed. அவர் என்ன சொல்றாரு, விடாமுயற்சி இல்லாததுனால மக்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த சக்சஸ்க்கு பக்கத்துல போய் விட்டுருவாங்க, ஐயோ என்னால முடியலன்னு விட்டுருவாங்க. Often the goal is much closer than it seems. அந்த கோல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துல தான் இருக்கும் நீங்க நினைச்சதை விட. The victor's cup and golden crown show the rewards waiting for those who don't quit. அப்ப அவர் சொல்றாரு இல்லையா, விக்டர்ஸ் கப்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாரு, கோல்டன் கிரவுன் தங்க கிரீடம் சொல்லியிருப்பாரு, விக்டர்ஸ் கப் கோப்பைன்னு சொல்லியிருப்பாரு, வெற்றி கோப்பைன்னு சொல்லியிருப்பாரு. இது எல்லாம் வந்து யாருக்கு கிடைக்க போகுது, யார் Quit பண்ணாம இருந்து விடாமுயற்சியோட வர்றானோ அவனுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. Success comes to those who keep going no matter how hard it gets. இப்போ சக்சஸ் யாருக்கு வந்து சேரும்? Who keeps going, யாரு போய்கொண்டே இருக்கிறானோ, நிற்காம, இது புறமுதுகிடாம, தோத்துட்டேன்னு நினைக்காம போறானோ அவனுக்கு கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. Failure and hope. The poet also talks about failure. ஃபெயிலியர்னா தெரியும், தோல்வியை பத்தியும் பேசுறாரு. Failure is not the end. அது ஒன்றும் எண்டு கிடையாது. It can lead to success if you keep trying. அப்போ சக்சஸ் வந்து ரொம்ப பக்கத்துல தான் இருக்கும், ஃபெயிலியர் மாதிரி தான் இருக்கும் ஆரம்பத்துல. பட் நீ கொஞ்சம் ட்ரை பண்ணா சக்சஸ் கிடைக்கும்னு சொல்றாரு. The silver tint in cloud shows that even bad times have something good in them. Silver tint சொல்லியிருப்பாரு. அதாவது இருண்ட மேகங்களுக்கு இடையில ஒரு ஒளிக்கீற்று தெரியும் அப்படின்னா அந்த வானம், பிரகாசமான வானம் பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். அப்போ இருண்ட மேகங்கள் மாதிரி உன்னோட லைஃப்ல பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஒளிக்கீற்று இருக்கும், அதை நோக்கி நீ முன்னேறு, அதுதான் ஹோப். அந்த ஒரு நம்பிக்கையோட நீ முன்னேறினா சக்சஸ் கிடைக்கும்னு சொல்றாரு. So conclusion, the poem Don't Quit is about hope and strength. So இந்த போயம் வந்து ஹோப் பத்தியும் நம்பிக்கை பத்தியும் தைரியமா இருக்கிறத பத்தியும் பேசுது. It teaches us to stay determined and not give up. Determined என்ன? ஒரு ஸ்ட்ராங்கா மனசுல வந்து ஒரு உறுதிமொழி எடுத்து வாழ்றது டிட்டர்மினேஷன். கிவ் அப்னா என்ன? விட்டுட்டு போறது. So don't give up, be determined அப்படின்னு சொல்லுது. The last lines of the poem highlight the main message. அப்ப இந்த லாஸ்ட் டூ லைன்ஸ்ல மெயின் மெசேஜ் அவர் கன்வே பண்ணியிருப்பாரு. Tough times often come right before success. சக்சஸ்க்கு மொதல் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். சக்சஸ் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் வரைக்கும் ரொம்ப கஷ்டம் உனக்கு கொடுக்கும். They remind us that facing challenges with courage is important. அப்போ அது என்ன நம்மளுக்கு ஞாபகப்படுத்துது அந்த பயம் அப்படின்னு சொன்னா, அந்த பிரச்சனைகள், அந்த சக்சஸ்க்கு முதல் வர பிரச்சனைகள் நம்மளை என்ன சொல்லுதுன்னா, ஃபேஸிங் சவால்களை சந்திக்கிறது ரொம்ப முக்கியம். கரேஜோட ஒரு வீரத்தோட சவால்களை சந்திக்கிறது தான் முக்கியங்கிறது தான் நம்மளுக்கு அது சொல்லி கொடுக்கும். ஒரு சவால்களை நிறைய சந்திச்சவன் பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருப்பான். அதுக்கப்புறம் எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பான். அப்போ விட்டுட்டு போகாம அப்படி ஜெயிக்கிறவன் தான் வந்து என்ன ஆக முடியும், பெரிய இடத்துல உட்கார முடியும். இப்போ சவால்களை சந்திச்சா நல்ல நீ சந்திச்சு முன்னேறினா பெரிய இடத்துக்கு போவ அப்படின்னு சொல்றாரு. இந்த poem gives hope, strength and the will to keep going. அப்போ கடைசியில இந்த போயம் என்ன சொல்றது? ஹோப், நம்பிக்கை கொடுக்குது, ஸ்ட்ரென்த் கொடுக்குது, and the will to keep going. மனசை வில்னா அந்த மனசுல வந்து ஒரு வைராக்கியம், டு கீப் கோயிங், போய்கொண்டே இரு, சென்று கொண்டே இரு, அச்சீவ் பண்றதுக்கு விடாமுயற்சியுடன் இரு அப்படின்னு சொல்றதுதான் இந்த poem Don't Quit. Hope you like my explanation. Like and subscribe for more such videos. Thank you for watching.